இந்த போராட்டம் என்பது கோடிக்கணக்கான மக்களை நடுத்தெருவில் நிறுத்தி வேடிக்கை பார்க்கின்ற பாஜக அரசை கண்டித்து இந்தியா முழுவதும் நடைபெறுகின்ற ஒரு மாபெரும் போராட்டம். அகில இந்திய congress கமிட்டியுடைய வழிகாட்டுதலின்படி இன்று இந்தியா முழுவதும் இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களிலும் நடந்து கொண்டிருக்கிறது. மோடிக்கு என்ன நோக்கம்? மகாத்மா காந்தி பெயரை மாற்ற வேண்டும். எல்லோரும் இப்பொழுது மாற்றியிருக்கிறார் என்றால் எப்பொழுதில்லை, அவர்களுடைய சித்தாந்தமே மகாத்மா காந்தியுடைய பெயரை இந்திய தேசத்திலிருந்து அகற்ற வேண்டும் என்று. ஆனால் ஒரு மோடி இல்லை, ஆயிரம் மோடி வந்தாலும் மகாத்மா காந்தியின் பெயரை இந்தியாவின் மக்கள் மனதில் இருந்து அகற்றவே முடியாது என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில எவ்வளவோ நாடுகள் சுதந்திரம் அடைந்திருக்கின்றன. விடுதலை போராட்ட வீரர்கள் வரலாற்றையெல்லாம் நாம் படித்திருக்கிறோம். ஆனால் உலகத்தில் காண முடியாத ஒரு மாமனிதர் தேச பிதா மகாத்மா காந்தியடிகள் அவர்கள். எந்தவித ஆயுதமுமின்றி அகிம்சை வழியில போராடி ஒரு தேசத்திற்கு விடுதலை பெற்ற தலைவர் என்றால் இந்த உலகத்தில் ஒரே தலைவர் மகாத்மா காந்தி அவர்கள். எவ்வளவோ நாடுகளில போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. விடுதலை போராட்ட வீரர்களை பார்த்திருக்கிறோம். சுதந்திர போராட்ட தியாகிகளை நாம் எல்லாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் எந்தெந்த நாட்டிற்கு அவர்கள் போராடி விடுதலை பெறுகிறார்களோ அந்த தலைவர்கள் அந்த தேசத்துடைய அதிபர்களாக, பிரதமராக பதவியேற்பார்கள். அமெரிக்காவில் என்றால் அமெரிக்காவில் போராடிய அந்த தலைவர் ஜனாதிபதி ஆவார். கியூபா என்றால் கியூபா தேசத்திற்கு விடுதலைக்காக போராடிய பிடல் காஸ்ட்ரோ அந்த நாட்டின் அதிபர் ஆவார். தென்னாப்பிரிக்கா என்றால் நெல்சன் மண்டேலா அவர்கள் அந்த தேசத்துடைய விடுதலைக்காக போராடி விடுதலை பெற்று அந்த தேசத்துடைய அதிபர் ஆவார். சிங்கப்பூருக்காக போராடிய லீ குவான் you அவர்கள் அந்த தேசத்துடைய அதிபர் ஆவார். இப்படி எல்லா நாட்டு தலைவர்களும் போராடி விடுதலை பெற்ற பிறகு அவர்கள் அரியணை ஏறுவார்கள். அது ரஷ்யா ஆகட்டும், எல்லா நாடுகளாகட்டும். ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் அகிம்சை வழியிலே போராடி வெற்றி பெற்று இந்த தேசத்தை விடுதலை அடைய செய்த மகாத்மா காந்தியடிகள், நான் பிரதமராக மாட்டேன், என்னுடைய அரசியல் வாரிசு ஜவஹர்லால் நேரு அவர்கள் தான் என்று அவரை பிரதமராக்கினார். இது எல்லாம் உலகத்திற்கு ஒரு மிகப்பெரிய செய்தி. நாம் எல்லாம் மகாத்மா காந்தியடிகளுடைய தியாகத்தையும் அர்ப்பணிப்பையும் என்றும் மறவாத காங்கிரஸ்காரர்கள்.
ஒரு ஒரு வீட்டிலும் தேச தந்தை தேசையின் இந்த தேச விடுதலைக்காக போராடிய மகாத்மா காந்தியடியுடைய புகைப்படத்தை நாம் பார்க்கிறோம். ஆனால் ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தம் என்ன? மகாத்மா காந்தி அவருடைய புகழை அழிக்க வேண்டும். அவர் நடுநிலையாக செயல்பட்டார். இந்த தேசத்தில் பிறப்பவன் ஒவ்வொருவரும் இந்த தேசத்துடைய பிரஜை, இந்தியன் சிட்டிசன் என்று சொன்னார். அவர் இஸ்லாமியராகட்டும், கிறித்தவராகட்டும், பார்சியாகட்டும், பௌத்தர்களாகட்டும், சீக்கியர்களாகட்டும், தலித்துகளாகட்டும், மலைவாழ் மக்களாகட்டும், இந்த தேசத்தில் ஒருவன் பிறந்தான் என்றால் அவனுக்கு முழு உரிமையும் இருக்கிறது என்று சொன்னார். இதுதான் மகாத்மா காந்தியுடைய சித்தாந்தம். ஆனால் ஆர் எஸ் எஸ் உடைய பாஜக சித்தாந்தம் என்ன? இந்த நாடு எல்லோருக்குமானது கிடையாது, ஒரு சாரருக்குமான நாடு, ஒரு பகுதியில் இருப்பவர் தான், ஒரு மதத்தை சார்ந்தவர் தான் என்று. இதுதான் இங்கு முரண்பாடு. அந்த அடிப்படையில தான் கடந்த தேர்தலில் நானூத்தி இருபது சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட உத்தரப்பிரதேசத்தில் ஒரு இஸ்லாமியருக்கும் ஒரு கிறிஸ்தவர்களுக்கும் தொகுதி ஒதுக்காமல் நாங்கள் அவர்களுக்கு ஒதுக்க மாட்டோம், அவர்கள் இல்லாமல் வெற்றி பெறுவோம் என்று கொக்கரித்தவர்களும் பாஜக ஆர் எஸ் எஸ் தான். அப்பொழுது இந்தியாவினுடைய இறையாண்மை, இந்திய அரசியல் அமைப்பு சட்டம், இது மிகப்பெரிய கேள்வியை எழுப்புகிறது. இதுதான் சித்தாந்த போராட்டம் என்பது. congress பேரியக்கம் இந்த தேசத்தில் உள்ளவர்களை எல்லோரையும் நேசிக்க வேண்டும், எல்லோரையும் பாதுகாக்க வேண்டும். ஆனால் ஆர் எஸ் எஸ் பிஜேபியுடைய சித்தாந்தம் என்ன? எல்லோரையும் நேசிக்க கூடாது, இங்க ஒரு சாரார் தான் ஆள வேண்டும், ஒரு சாரார் தான் வாழ வேண்டும், பிறர் எல்லாம் வேறு நாடுகளுக்கு செல்ல வேண்டும். தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து நாடாளுமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் போராடி கொண்டிருக்கிறாரே, இந்த தேசத்துடைய எல்லா மக்களுக்கும் தானே. இப்படி மோடியால் போராட முடியுமா? மோடிய மோடியால் சொல்ல முடியுமா இந்த தேசம் எல்லோருக்குமான நாடு என்று? ஆனால் அவர் ஒரு ஒரு முறையும் ஆர் எஸ் எஸ் உடைய மாநாட்டிலே ஒரு பேச்சு, ஒரிசாவிலே சென்றால் ஒரு பேச்சு, அசாமிலே சென்றால் ஒரு பேச்சு, பீகாருக்கு சென்றால் அங்க ஒரு பேச்சு. ஒரு மனிதனுக்கு எத்தனை வாய் இருக்கும்? பல வாய்களை கொண்ட, பல கருத்துக்களை கொண்ட, பல பேச்சுகளை கொண்ட ஒரே மனிதர் இந்த தேசத்தில் இருக்கிறார் என்றால் அது நரேந்திர மோடி மட்டும்தான் என்பதை மக்கள் புரிந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில தான் மகாத்மா காந்தியை ஏற்கனவே சுட்டு படுகொலை செய்த பாதகர்கள் இன்னும் அவர் பெயரை குறிவைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர் பெயர் இந்த தேசத்தில் எங்கும் இருக்கக்கூடாது. அவர் பெயரை தாங்கிய மாபெரும் திட்டம் அன்னை சோனியா காந்தி அவர்கள் வழிகாட்டுதலில டாக்டர் மன்மோகன் சிங் ஆட்சி செய்யும் பொழுது இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு எல்லோரையும் அழைத்து பொது உடைமை கட்சிகளை எல்லாம் நான் இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் திட்டத்தை அறிவிக்க இருக்கிறேன். இந்த திட்டம் என்பது இந்த சமூகத்தில் இந்தியாவில் உள்ளவர்கள் ஒரு பகுதியினர் ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். எந்த வருமானமும் கிடையாது, வறுமை கோட்டின் கீழே இருக்கிறார்கள். அவருக்காக இந்த திட்டத்தை நான் நடைமுறைப்படுத்தப் போகிறேன் என்று சொன்னவுடன் பொது உடைமை கட்சிகள் வரவேற்றார்கள். டாக்டர் மன்மோகன் சிங்குடைய ஆட்சியில் நிதித்துறை அமைச்சராக இருந்த தமிழ்நாட்டை சார்ந்த ப சிதம்பரம் அவர்கள் அறிவித்தார். ஆனால் அறிவிக்கும் பொழுது மிகப்பெரிய சவால்கள், நிதி ஒதுக்க முடியுமா, இதை சீராக நடத்த முடியுமா, இந்த பகுதி என்பது, இந்த திட்டம் என்பது வெற்றி பெறுமா என்றெல்லாம் சந்தேகப்பட்டார்கள். ஆனால் அதை நேரடி பார்வையில் அன்னை சோனியா காந்தி அவர்கள் எடுத்துக்கொண்டு அவருடைய திட்டமான இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில் கண்காணித்து வெற்றிகரமாக இந்தியா மட்டுமல்ல உலக நாடுகள் எல்லாம் பாராட்டுகின்ற அளவிற்கு இந்த திட்டம் வெற்றி திட்டமாக அமைந்தது. ஐநா சபை சான்றிதழ் கொடுத்தது. ஐநா சபையில இந்த திட்டத்துக்கு புகழாரம் செய்தார்கள். கொரோனா பெருந்தொற்று வரும்பொழுது உலக நாடுகள்லாம் பத்திரிகையில் எழுதினார்கள், இந்தியா என்பது ஒரு மிகப்பெரிய தேசம், இந்த தேசத்தில நூத்தி நாற்பது கோடி மேல் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதில் லட்சக்கணக்கான மக்கள் செத்து மடிவார்கள், குறிப்பாக பசியும் பட்டினியிலும் இறப்பார்கள் என்று எழுதினார்கள். ஆனால் இந்த மக்களை காப்பாற்றிய ஒரே திட்டம் கொரோனா பெருந்தொற்று காலத்தில் இதை மகாத்மா காந்தி பெயரை தாங்கி இருக்கின்ற நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம். இதைத்தான் உலக நாடுகள் கொரோனா பெருந்தொற்றுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எழுதினார்கள். இந்தியாவிலே மிகப்பெரிய அழிவு வரும் என்று எல்லோரும் எதிர்பார்த்தோம். ஆனால் அந்த அழிவிலிருந்து காப்பாற்றியது ஒரு திட்டம் இந்தியாவிலே, அதுதான் மகாத்மா காந்தி பெயரில் இருக்கின்ற நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் என்று எழுதினார்கள். இப்படிப்பட்ட உலக புகழ்பெற்ற இந்த மக்களுக்கு வரப்பிரசாதமாக இருக்கின்ற இந்த திட்டத்தை சீரழிக்க வேண்டும் என்று பாஜகவும் மோடியும் நினைக்கிறார்களே, இதை தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்ல இந்திய மக்கள் இதை எப்படி ஏற்றுக்கொள்வார்கள், இதை எப்படி பார்ப்பார்கள் என்பதை கூட பொருட்படுத்தாமல் மகாத்மா காந்தி பெயரை நாங்கள் நீக்குவோம், மாநிலங்கள் நாற்பது விழுக்காடு நிதியை ஒதுக்க வேண்டும், ஒன்றிய அரசு அறுபது விழுக்காடு நிதியை ஒதுக்குவோம் என்று ஜனநாயகத்திற்கு எதிராக எப்படிப்பட்ட திட்டங்களை தீட்டி நடைமுறைப்படுத்துவேன் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார்களே, அதை கண்டித்துதான் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் இந்த வழிகாட்டுதலை நம்முடைய இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களோடு சேர்ந்து தேசம் முழுவதும் இந்த போராட்டத்தை எடுக்க வேண்டும் என்று இந்தியா முழுவதும் இந்த உண்ணாநிலை அறப்போராட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். தலைவர் பெருமக்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். இதை தொடர்ந்து போராட்டங்கள் நடக்கும். ஏற்கனவே திட்டமிடுதல் கூட்டம் நடந்தது. இரண்டு தினங்களுக்கு முன்பு பத்திரிகையாளர் கூட்டம் நடந்தது. இப்பொழுது உண்ணாநிலை அறப்போராட்டம் மீண்டும் தொடர்ந்து இந்த மாதம் முழுவதும் இந்த போராட்டத்தை முன்னெடுக்க இருக்கிறோம். நிறைவாக தமிழ்நாட்டின் சார்பாக நரேந்திர மோடி அவர்களுடைய வீட்டை முற்றுகையிடும் போராட்டம் அகில இந்திய congress கமிட்டி வழிகாட்டுதலில் எல்லா திட்டங்களையும் முடித்த பிறகு தமிழ்நாட்டில் இருந்து பத்தாயிரம் பேர் திரண்டு நரேந்திர மோடியை உங்கள் வீட்டை தமிழ்நாடு congress கமிட்டியின் சார்பாக இந்திய தேச மக்களின் சார்பாக முற்றுகையிடுகிறோம் என்ற போராட்டத்தை நாம் அறிவிப்போம். ஆகவே இந்த உண்ணாநிலை அறப்போராட்டத்திற்கு ஒத்துழைப்பு வழங்கி ஏற்பாடு செய்த எங்களுடைய மாவட்ட தலைவர்கள், மாநில நிர்வாகிகள் திரு ராம்மோகன் அவர்கள், குமார் அவர்கள், அனைத்து நிர்வாகிகளுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் தெரிவித்து தலைவர் பெருமக்கள் பேசுவார்கள். பிறகு நான் நிறைவாக பேசுவேன். இந்த உண்ணாவிரதத்தை அண்ணன் தங்கபாலு அவர்கள் நிறைவாக முடித்து வைப்பார்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.